அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளின் அற்புத புராண கதைகளும் அந்த அறுபடையை நினைத்து விரதமிருந்தால் என்ன விரத பலன்கள் கிடைக்கும் என்றும் காணவிருக்கிறோம். முதலிலே முதல் படை வீடு திருப்பரங்குன்றம். முருகனின் முதல் படை வீடே அன்னை மீனாட்சி ஆட்சி புரியும் மதுரை நகரிலே அமையப்பெற்ற பரங்குன்றம் என்ற திருப்பரங்குன்றம். அப்பன் முருகன் சூரபத்மனை அழித்த பிறகு தேவர்களின் தலைவர் இந்திரனின் மகளான தெய்வானைக்கும் முருகப்பெருமானுக்கும் தெய்வ திருமணம் நடந்த புண்ணிய தலமாக விளங்குகிறது திருப்பரங்குன்றம். இங்கு சுப்பிரமணிய சுவாமியாக முருகன் காட்சி தருகிறார். விரத பலன். இந்த திருப்பரங்குன்ற முருகனை நினைத்து விரதமிருந்தால் திருமண தடங்கல்கள் நீங்கி திருமண யோகம், கணவன் மனைவி ஒற்றுமையானது அதிகரிக்கும். இரண்டாம் படைவீடு திருச்செந்தூர். செந்திலாண்டவா என்று மக்களால் வணங்கப்படும் திருச்செந்தூர் முருகனாலயம் முருகனின் இரண்டாம் படைவீடு ஆகும். இங்கு முருகப்பெருமானின் அவதார நோக்கமான சூரபத்மனை சம்ஹாரம் செய்தும் வரக்கூடிய மக்களின் துன்பங்களை நீக்கி காட்சியளிக்கிறார் நமது முருகப்பெருமான். விரத பலன். திருச்செந்தூர் முருகனை நினைத்துதான் நாம் அனைவரும் கந்தசஷ்டி விரதம் இருக்கிறோம். இதன் மூலம் குழந்தை பாக்கியம், திருமணம் கைகூடும், எதிரிகள் தொல்லை நீங்கி மக்களெல்லாம் இன்புற்று வாழ்வர் என்பது ஐதீகம். மூன்றாம் படை வீடு பழனி. திருவாவினன்குடி தண்டாயுதபாணியாக முருகன் காட்சி தருகிறார். பார்வதி பரமேஸ்வரனிடமும் விநாயகப் பெருமானிடமும் பழத்திற்கு கோபித்து கொண்டு வந்து தியானம் செய்த இடமும், பிறகு அவர்கள் வந்து சமாதானம் செய்து நீதான் பெரிய ஞானப்பழம் என்று இங்கு வரும் பக்தர்களுக்கு ஞானத்தை வழங்க வேண்டும் என்று சொல்லி முருகன் அருள் வழங்குமிடம் இந்த பழனிமலை. விரத பலன். பழனி படியேறி முருகனை வணங்கினால் இழந்த சொத்துக்கள், பணங்கள், மரியாதை என அனைத்தும் மீண்டும் கிடைக்கும். ஞானத்தையும் தைரியத்தையும் முருகன் கொடுப்பார். நான்காம் படை வீடு சுவாமிமலை. அப்பனுக்கே பாடம் எடுத்த சுப்பன் என்ற சொல்லுக்கேற்ப அப்பன் சிவபெருமானுக்கே குருவாக மாறி ஓம் எனும் பிரணவ மந்திரத்திற்கு பொருள் உபதேசம் செய்து தகப்பன் சுவாமியாகவும் சுவாமிநாத சுவாமியாகவும் முருகன் அருள்பாலிக்கும் இடம் இந்த நான்காம் படை வீடான சுவாமிமலை. விரத பலன். சுவாமிமலையை நினைத்து விரதமிருக்கும் பொழுது மனத்தெளிவு ஏற்படும். பிள்ளைகள் படிப்பில் மந்தமாக இருந்தால் சுவாமிமலை முருகனை வழிபடும் பொழுது நல்ல படிப்பு, அறிவு கூர்மை மற்றும் தெளிவான சிந்தனையானது பிறக்கும். ஐந்தாம் படை வீடு திருத்தணி. செந்தூரில் போர் புரிந்து சினமெல்லாம் தீர்ந்த கந்தன் திருத்தணியில் கோவில் கொண்டாராம் என்பது போல சூரபத்மனை வதம் செய்த பிறகு முருகன் கோபத்தை குறைப்பதற்கு வந்து அமர்ந்த மலையாக அமர்ந்தமையால் இது திருத்தணிகை மலை, தணிகை மலை என்று போற்றப்படுகிறது. இங்குதான் முருகப்பெருமானுக்கும் வள்ளி பிராட்டிக்கும் தெய்வ கல்யாணம் நடந்ததாகவும் புராணங்கள் கூறுகின்றன. இங்கு முருகப்பெருமான் சுப்பிரமணியராக காட்சியளிக்கிறார். விரத பலன்: திருத்தணி முருகனை வேண்டி விரதமிருந்தால் துன்பம், கவலை, நோய் போன்ற பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவி ஒற்றுமையும் அன்பும் பெருகும். ஆறாம் படை வீடு பழமுதிர் சோலை. சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்ற வசனம் எல்லோருக்கும் தெரியும். அந்த திருவிளையாடல் நடந்த இடம் இந்த ஆறாம் படை வீடான பழமுதிர் சோலை. முருகன் வள்ளி தெய்வானை சமேதமாக தமிழை காக்கவும் மக்களுக்கு அருள் வழங்கவும் அமர்ந்த மலை இந்த சோலைமலை. விரத பலன்: பழமுதிர் சோலை முருகனை நினைத்து விரதமிருந்தால் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும், மனத்தெளிவு, திருமணம், குழந்தை பாக்கியம் கைகூடும் என்பது ஐதீகம். இந்த ஆறுபடை வீடும் அதன் அற்புதங்களும் பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்து எங்களை பின்தொடருமாறும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.